பாத்திரத்தை வந்து தேய்ச்சி போட்டிருக்கேன். நல்லா அழகாக ஷைனிங்காக க்ளீன் ஆகுது. அது மாதிரி வந்து எந்த ஸ்மெல்லுமே அதில் வந்து இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஆர்கானிக்கான ஒரு பாத்திரம் கழுவுற பொடி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையானது வந்து எக்கு ஷெல்லு. முட்டையை வந்து ஒரு 20-25 முட்டையை உடச்ச ஷெல்லை வந்து உடச்ச உடனேயே நம்ம வந்து உடனே கழுவி காய வச்சிடணும். ஏன்னா வந்து அந்த முட்டை ஸ்மெல் வந்துடக்கூடாது. ஸோ யூஸ் பண்ண உடனே கழுவி அதை தனியாக காய வச்சு வச்சிடணும். திரும்ப எப்பப்போ வேணுமோ அப்போ எடுத்து ஒரு வாட்டி அலசிட்டு பயன்படுத்திக்கலாம். இது வந்து பூந்தி கொட்டை. நாட்டு மருந்து கடையில் வந்து பூந்தி கொட்டைன்னு சொல்லி கேட்டால் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து ஊற வச்சுருக்குறோம். ஒரு 25 முட்டை ஷெல்லுக்கு ஒரு 7-8 பூந்தி கொட்டை போட்டுக்கலாம். இந்த பூந்தி கொட்டை வந்து ஒரு 7 to 8 hours ஊறணும். நைட் வேணால் ஊற வச்சுக்கோங்க. இந்த ஷெல்லை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம வந்து வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ நல்லா நொறுக்கி அலசி வச்சுட்டோம். இப்போ அந்த ஊறின பூந்தி கொட்டையிலேருந்து கொட்டையை ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த கொட்டையை வந்து போடக்கூடாது, இதை வந்து தூர தான் போடணும். ஸோ கொட்டையை எடுத்து போட்டுருங்க. ஒன்லி வந்து இந்த தோல் மட்டும்தான் இருக்கும். அந்த தோலை பாருங்கள், நமக்கு கொஞ்சம் பிசுக்கும் போதே அந்த நுரை கொஞ்சம் வரும் பாருங்கள், நுரை வரும். சரியா? ஸோ இதை வந்து தோல் எடுத்து வச்சாச்சு. லெமன் ஒத்துக்கிற ஸ்கின்னாக இருந்தால் லெமன் கூட வந்து சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஊற்ற வேண்டாம். முதல்ல வந்து தண்ணியை ஊற்றாமல் ஃபஸ்ட்டு சும்மா கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பு வேணும். அப்படி இருந்தால் தான் பாத்திரம் தேய்க்கும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஹார்டானதெல்லாம் வந்து ஈஸியாக போகும். ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பரை வந்து யூஸ்வலாக வந்து பயன்படுத்த வேண்டாம், ஒயர் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பரில் வந்து ஈரம் எப்போவுமே இருக்கிறதுனால வந்து ஃபங்கஸ் ஜாஸ்தியாகி இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழசானோடனே டக்கு டக்குன்னு வந்து மாற்றிடணும். மாற்றிட்டு பண்ணிட்டோன்னா வந்து நமக்கு வந்து கைக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் கொஞ்சம் நல்ல நல்ல ஹெல்த்தியான முறையில் ஆர்கானிக்கான வெசல் க்ளீனிங் லிக்விட் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அப்பப்போ நமக்கு தேவைப்படாமல் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.